ஓம் நம சிவாய நமக. ஈஸ்வர அண்ணாமலையை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். தேசிய உரிமை இயக்கம், மனித உரிமை ஆணையம், அதிலிருந்து இந்த சாதுக்கள் வந்து பேசுறதுக்கு என்ன அனுமதி கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலைக்குள்ளே இன்னைக்கு நடக்கிறதுன்னு நினைத்தால் ரொம்ப மனவேதனையாக இருக்கிறது. சாதுகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. யாராரோ வந்து உள்ள புகுந்து உண்மையான சாமியார்கள் கூட விரட்டி விட்டுறாங்க. எந்த வித இதுவும் இல்லை. அண்ணாமலையில இன்னைக்கு வந்து நடக்கிறது வந்து சொல்ல முடியாதது. ஒரு சாதுக்கள் வந்து ஒரு யாத்திரை போனோம்னா எந்த வித பாதுகாப்பும் இல்லை. ராத்திரில அங்கிட்ட நடக்கிற அநியாயங்கள் கொஞ்சம் நெஞ்சமும் இல்லை. அதுக்கு ஒரு வழி காட்டுங்க. அதுக்கு இந்த மனித உரிமை ஆணையத்துல வந்து சேருங்க. சாதுகளுக்கு அப்புறம் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், எல்லா வித வசதியும் கிடைக்கும், உங்களோட உயிருக்கு உத்தரவாதம் உண்டு. ஏன்னா இன்னைக்கு சாதுகள் வந்து மனநிலை திறந்து விட்டு வந்தவங்க அவங்கள வந்து தொந்தரவு பண்றாங்க. அது எந்த விதம்னு தெரியல. அது வந்து சாப்பாடு மட்டும் போட்டுட்டு எனக்கு என்னன்னு சொல்லி போறதுக்கு ஒரு வேலை கிடையாது. இன்னைக்கு உள்ள அங்க நடக்கிறதுன்னு நினைச்சாலே ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அதனால இந்த இயக்கத்துல வந்து சேருங்க. அனைவருக்கும் வந்து பாதுகாப்பு கிடைக்கும். எந்த வித பயம் இல்லாம தைரியமா எங்கேயும் போகலாம். இதுதான் உண்மை. இது அண்ணாமலையார் மேல சத்தியம். ஓம் நம சிவாய நமக.